வணக்கம் அண்ட் welcome. VR promoter சார்பாக உங்களை வரவேற்கிறோம் நண்பர்களே. நீங்கள் பார்க்க இருக்க இந்த புதிய லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஆவடி கோவில் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. அசோக் நகர் பைபிள் காலேஜுக்கு பக்கத்துலங்க இந்த லேஅவுட் இருக்குங்க. இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்டில் இருக்குதுங்க. இந்த ஃப்ளாட்டுக்கு 20 ஃபீட் ரோடு அமைச்சிருக்காங்கங்க. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா அரை கிரவுண்டில் பிரிச்சிருக்காங்கங்க. 26க்கு 45 அப்படின்னு சொல்லி எல்லா ஃப்ளாட்டுமே பிரித்து வச்சுருக்காங்கங்க. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 2500 ரூபான்னு சொல்கிறாங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து பேசும்போது கொஞ்சம் நெகோசியபிளும் பண்ணிக்குவாங்க. மேலும் லேண்டு சம்பந்தமான வீடியோகளுக்கு எங்கள் VR promoter சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.